Hi hello welcome to Anbagam waterplants. இன்றைக்கி வந்து நாம் வந்து ஒரு சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சில டீட்டெயில்ஸ் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறேங்க. இந்த மாதிரி டியூபர்ஸ் வாங்கும்போது பேமெண்ட் வந்து ஜிபே வழியாக பண்ணணும். பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணிங்கன்னா உங்கள் ஆர்டர் நான் கன்ஃபார்ம் பண்ணிடுவேன். திங்கள், செவ்வாய், புதன் மூணு நாளில் உங்களுக்கு ஏதோ ஒரு நாள் வந்து ப்ரொஃபஷனல் கொரியர் வழியாகவோ இந்தியன் போஸ்ட் வழியாகவோ நான் வந்து அனுப்பிடுவேங்க. அட்ரஸ்ஸு, அதே மாதிரி பின்கோடு, உங்கள் ரெண்டு ஃபோன் நம்பர் எல்லாமே நான் வந்து வாட்ஸ்அப் வழியாக வந்து வாங்கிக்கிறேங்க. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து ஃபஸ்ட்டு வெரைட்டி. இது வந்து சந்திரபாகா அப்படின்ற டியூபரோ லோட்டஸ் வெரைட்டியோட டியூபர் தாங்க. எவ்வளோ பெருசு பாருங்கள், நல்லா பெரிய டியூபர் கேட்டவங்களுக்காகவே இந்த தடவை சேலில் இருக்குங்க. இது வந்து த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் சிசிங்க. எவ்வளோ பெருசு பாருங்கள். நல்லா ரெட் கலர் ஃப்ளவர் விரும்புகிறவங்களுக்கு இது நல்ல ஒரு சாய்ஸுங்க. அதே மாதிரி இது பாருங்கள், இதுலேயே வந்து எவ்வளோ வந்து க்ரோயிங் டிப்ஸு வேர்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி ப்ளஸ் சிசிங்க. இதுவும் பாருங்கள், இதுலேயுமே க்ரோத்ஸ் எல்லாம் நல்லா ஸ்டார்ட் ஆகிருக்குங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மெச்சூர்டு டியூபர்ஸுங்க. இதுவுமே டூ ஃபிஃப்டி ப்ளஸ் சிசிங்க. சிசி வந்து உங்கள் ஊரோட லொக்கேஷனுக்கு தகுந்த மாதிரி மாறுங்க. இதுதாங்க அந்த ஃப்ளவர், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். வேணுங்கிறவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வெரைட்டி தம்மோ அப்படின்ற வெரைட்டிங்க. இதுலேயும் பாருங்கள், மூணு நாலு டியூபர் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் சிசிங்க. மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் சிசிங்க. இதுலேயுமே நல்லா வேரோடி இருக்குது பாருங்கள். நல்லா மெச்சூர்டு டியூபர்ஸ் தாங்க இந்த தடவை எல்லாமே சேலுக்கு இருக்குது. ரேட்டு எதை பொறுத்து இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டுங்க. ஏன் அப்படின்னா அதனோட வெரைட்டியை பொறுத்தும் அதனோட சைஸை பொறுத்தும் அதில் இருக்க அந்த முளைப்போட எண்ணிக்கையை பொறுத்து தாங்க வந்து ரேட் வந்து மாறுங்க. இது பாருங்கள் எவ்வளோ மெச்சூர்டுன்னா அங்கே பாருங்கள் பட்டே இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து இது மெச்சூர்டான ஒரு டியூபர்ஸ் தான் எல்லாமே சேலுக்கு இருக்குது. இதுதாங்க தம்மோ, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். வேணுங்கிறவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி.